என்னடா வளர?
சக்கா, உனக்கு பேர குழந்தை பிறந்திருக்கான், தொட்டு போட போறானா? சம்பந்தி வீட்டுல இருந்து காகிதம் வந்திருக்கீங்க பாத்தியா?
கொண்டாங்க.
சக்கா, என்னக்கா அது?
இந்த கடிதம் வந்தது யாருக்கும் தெரிய வேண்டாம்.
கிழிச்சு போட்டதும் யாருக்கும் தெரிய வேண்டாம்.
பார்வதி, தயவு செய்து நான் சொல்றத கேளு. எனக்கோ எங்க அண்ணனுக்கோ குழந்தை பிறந்த செய்தி தெரியவே தெரியாது. இதுல ஏதோ குழப்பம் இருக்கு. யாரோ நீங்க எழுதுன லெட்டரை எங்களுக்கு தெரியாம மறைச்சிருக்கணும், சந்தேகமே இல்லை. பார்வதி, எங்க அண்ணனை நீங்க யாரும் தவறாவே நினைக்காதீங்க. நான் உடனே போறேன். இந்த நல்ல சமாச்சாரத்தை எங்க அண்ணன் கிட்ட சொல்றேன். அவர் சந்தோஷத்தால துள்ளி ஓடி வர போறார் பாரு. அண்ணா, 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 உங்களுக்கு தெரிஞ்ச நல்ல சமாச்சாரத்தை ஏன்னா என்கிட்ட சொல்லல?
என்ன துரை, நல்ல சமாச்சாரமா? நீ என்ன சொல்ற?
அது எப்படின்னா எதுவுமே தெரியாத மாதிரி நடிக்கிறதுக்கும் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்துறதுக்கும் உங்களுக்கு இவ்வளவு சுலபமா முடியுது?
துரை, நீ எதை மனசுல வச்சுட்டு பேசுறேன்னு எனக்கு புரியல.
உண்மையா சொல்லுங்க அண்ணா, உங்களுக்கு ஆண் குழந்தை பிறந்திருக்கிறது உங்களுக்கு தெரியவே தெரியாது?
குழந்தையா? எனக்கா? துரை, நீ குழந்தைய பாத்தியா? அவ யார போல இருக்கா? என்ன போலவா, லட்சுமியை போலவா?
குழந்தைய நான் பார்க்கலண்ணா. என்ன குழந்தை பிறந்த சமாச்சாரத்தை லெட்டர் மூலமா உங்களுக்கு தெரிவிச்சாங்களாமே?
இல்ல துரை, எனக்கு லெட்டர் கிடைக்கல. அது எங்கேயாவது தவறி போயிருக்கும்.
தவறி போயிருக்காது, உங்களுக்கு தகவல் கிடைக்கல, அவ்வளவுதான்.
அம்மா மறைச்சிருப்பாங்கன்னு நீ சந்தேகப்படுறியா?
அத அவங்களே கேட்டு தெரிஞ்சுங்களே. அந்த துணிச்சல் உங்களுக்கு வராது இல்லையா?
அவங்களுக்கு பிடிக்காத கேட்டு அவங்க மனசை நோக செய்ய வேண்டாம்னு பாக்குறேன்.
எத்தனையோ பேர் மனசை அவங்க ரணகாயப்படுத்தி துடிக்க வைக்கிறாங்க, அது உங்களுக்கு வருத்தம் இல்லையா?
அவங்க தாய்,
அண்ணா, அந்த உறவுக்கு நம்ம மதிப்பு கொடுக்க வேண்டியதான், நான் மறுக்கல. ஆனா மனசாட்சிக்கு விரோதமா தர்மத்துக்கும் நியாயத்துக்கும் துரோகம் செய்யலாமா?
அதுக்குத்தான் நிம்மதி இல்லாத வாழ்க்கையை கடவுள் எனக்கு தண்டனையா கொடுத்துட்டாரே துரை.
இத நீங்களாகவே ஏற்படுத்திட்டீங்க அண்ணா. அன்புள்ள கணவனாகவும் சிறந்த தந்தையாகவும் இப்ப கூட உங்க வாழ்க்கையை நீங்க மாத்தி அமைச்சுக்க முடியும். புறப்படுங்க அண்ணா, போய் உங்க செல்வத்தை பார்த்துட்டு என்ன நடந்தாலும் சரின்னு அண்ணியை கூட்டிட்டு வாங்க, போங்க.
அவளை கூட்டிக்கிட்டு வரணும், அவளோட வாழ்க்கை நடத்தணும், அவ வேதனையை மாத்தணும், அவ ஏக்கத்தை போக்கணும்னு எனக்கு மட்டும் ஆசை இல்லையா துரை?
ஆனா
அப்படின்னா நீ எங்க போக போறது இல்லையா? குழந்தைய பார்க்க போறது இல்லையா?
நான் அங்க போகலாம் துரை, குழந்தைய பார்க்கலாம். ஆனா ஐயோ என்ன இப்படி அனாதையா விட்டுட்டீங்களேன்னு என் மனைவியோட கள்ளமில்லாத இதே என்ன கேட்குமே. நான் என்ன பதில் சொல்ல முடியும்? அவ கண்ணீரை எப்படி துடைக்க முடியும்? இதோ பாரு, பிறந்ததுல இருந்து அம்மா என்ன பாசத்தையும் பரிவையும் அன்பையும் ஆசையும் கொட்டி வளர்த்தாங்க. தாய்ங்கிற ஒரு சொல் உலகத்துல இருக்கிற வரையில என் தாய் தான் என் நினைவுக்கு வரும். அந்த நினைவு இருக்கிற வரையில அவங்கதான் என் தெய்வம்.
அப்படி நீங்க வளர்க்கப்பட்டுட்டீங்க. இனிமே உங்ககிட்ட பேசி பிரயோஜனம் இல்லை. குழந்தைய நானே பார்த்துட்டு வரதாக முடிவு செஞ்சுட்டேன். நான் வர்றேன்.
துரை, ஒரு நிமிஷம் துரை, இந்த பணத்துக்கு ஒரு தங்க நகையை வாங்கி என் தங்கத்துக்கு பரிசா கொடுத்துரு. லட்சுமி கிட்ட அவளுக்கு நான் என்ன சொல்ல போறேன்? நீ புறப்படு.
ஏமா மரகதம், இத்தனாம் தேதி குழந்தைய தொட்டில போட போறான்னு சம்மந்தத்துக்கு சமாச்சாரத்தை சொல்லி அனுப்பிச்சியா? சொல்லி அனுப்பிச்சம்மா. அப்படி இருந்து நான் ஒருத்தர் வரல. என்னடி அம்மா இது அநியாயம்? இப்படி ஒரே அடியா தள்ளி வச்சுட்டா?
இங்க யாரையும் தள்ளி வைக்கல, ஒரு மண்ணும் இல்ல. நீங்க கொஞ்சம் பேசாம இருங்க.
தம்பி, மாப்பிள்ளை வரலீங்களா?
இல்லைங்க, அண்ணனுக்கு ரொம்ப முக்கியமான வேலை இருந்ததுனால அவர் வரல. குழந்தைக்கு இதை பரிசா என்கிட்ட கொடுத்து அனுப்பிச்சார். அண்ணி, குழந்தை ரொம்ப அழகா இருக்கு அண்ணி.
சொல்ல வேண்டியவங்க சொன்னாதானே மனசுக்கு திருப்தியா இருக்கான். என்னதான் வேலை இருந்தாலும் இப்படி சொந்த குழந்தை பார்க்க வராம இருப்பாங்களா?
எத்தனை என்ன? முப்பத்தாறா? மூணா? மூணு நாலு. அக்கா வண்டி வருதுக்கா.
இங்க நீ எதுக்காக வந்த?
உங்க வீட்டு மருமக இந்த இடத்துக்கு வராம வேற எங்கம்மா போவா?
உன்னோட பேச நான் தயாரா இல்ல.
அம்மா, இவளால பேச முடியாதுங்கிறதுக்காகத்தான் இவ கூட நான் வந்திருக்கேன். புருஷனோட மாமியார் வீட்டுல வாழ முடியலன்னு இவ நாளுக்கு நாள் நலிஞ்சு போறாம்மா. நீங்க பெரிய மன.
இவளுக்கு இந்த வீட்டுல இடம் இல்ல. வந்த வழியை பாத்துக்கிட்டு போக சொல்லு.
அக்கா, அவங்க உள்ள வர்றதும் வெளியே போறதும் நீ எப்படி சொல்றியோ அப்படிதான் நடக்கும். ஏன் தெருவுல நிக்க வச்சு கத்துற? நியாயம் அநியாயம் எந்த பக்கம்ங்கிறது ஊர்ல இருக்கிறவங்களுக்கு எதுக்காக தெரியணும்? உள்ள கூட்டி போவோம், விவகாரத்தை பேசி முடிப்போம்.
உள்ள கூப்பிடுறதாவது அவங்களோட பேசுறதாவது. இந்த வீட்டு வாசப்படி மிதிக்க அவங்களுக்கு என்ன யோகியதை இருக்கு? மோசடி செஞ்சு இவளை என் மகனுடைய தலையில கட்டி கல்யாணம் செய்துட்டா அதை நான் ஏத்துக்க முடியுமா? இந்த வீட்டு மருமகளா இருக்க இவளுக்கு எந்த விதமான உரிமையும் இல்லை. முதல்ல இந்த இடத்தை விட்டு போக சொல்லு.
அம்மா, ஒரு பொண்ணு கல்யாணம் ஆகாம எத்தனை வருஷம் வேணுமானாலும் இருக்கலாம். ஆனா வாழாவட்டியா ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியாது. அது உங்களுக்கு தெரியாதா? நீங்க பெரிய மனசு செஞ்சு இந்த வீட்டுல இருக்கிறதுக்கு அவளுக்கு இடம் கொடுத்தா அதுவே போதும். மருமகங்கிற ஸ்தானமோ வேற எந்த விதமான உரிமையும் அவளுக்கு நீங்க கொடுக்க வேண்டாம்.
வேலைக்காரியா கூட அவ இந்த வீட்டுல இருக்கிறதுக்கு நான் அனுமதிக்க மாட்டேன். என் மகனுக்கு இன்னொரு கல்யாணம் செய்ய நான் முடிவு செய்துட்டேன். அவனுடைய நிம்மதியான வாழ்க்கையை இவ இங்கிருந்து கெடுக்க வேண்டாம்.
அவருக்கு இன்னொரு கல்யாணமா? ஐயோ, இந்த அதிர்ச்சியை என்னால தாங்கவே முடியாது, தாங்கவே முடியாது. அம்மா, இந்த செல்வத்தை பாருங்க. இந்த வம்சத்தினுடைய பேர் சொல்ல பிறந்த உங்க பேரனை பாருங்க. தகப்பனுடைய உறவே தெரியாம இந்த குழந்தை வளர்ந்தா தாயினுடைய மனசு என்ன பாடுபடும்னு உங்களுக்கு தெரியாததா?
என்னடி குழந்தையை காட்டி இந்த மிராசு பாத்தியதை அடையலாம்னு நினைக்கிறியா?
இல்லம்மா, இல்ல. நான் செய்த பாவத்தினுடைய நிழல் கூட இந்த குழந்தை மேல படக்கூடாதுன்னு தான் நான் நினைக்கிறேன். நீங்க எனக்கு வாழ்வு கொடுக்க வேண்டாம். இது என்னுடைய உயிர், ஆனா உங்களுடைய சொத்து. இதை இந்த காலடியில் அர்ப்பணிக்கிறேம்மா. இதுக்காவது வாழ்வு கொடுங்கம்மா, வாழ்வு கொடுங்க.
லட்சுமி, லட்சுமி, குழந்தை.